அன்பின் வணக்கம். நாள் நூற்றி தொன்னூற்றி ஏழு, கவிதை நூற்றி தொன்னூற்றி ஏழு. கவிஞர் அமிர்தம் சூர்யா. கவிதை தாசி அம்மன் குறித்த புனைவாளனின் பிரதி. கிராமதாசி மரித்த செய்தியால் அவளின் மரணத்துக்கு காத்திருந்தவள்களின் அதரத்திலிருந்து உரிந்து விழுந்த ஒப்பாரி சருகை சுழன்றடித்த மூச்சு சுழல் சோகமென மாயம் காட்டி மர்ம முடிச்சாய் மாறி இறப்பின் மீது படிய வைத்து பிணத்தின் வாடையை எழுப்பிக் கொண்டிருந்த வேளையில் உபரி காமம் வியர்வையாய் கிழித்து வழியும் நிலையில் ஒருவன் அவளின் கடந்த கால நினைவை கையிலெடுத்து இறந்தவளின் அந்தரங்க அவயங்களை பார்வையால் தழுவி நினைவில் ஓட்டிய தருணம் மரித்த தாசியின் உடலில் உயிர்த்தல் அசைவுற கண்ணுற்ற குடும்பத்தாள்கள் இஷ்டமில்லாது வெறுப்பு விழுதை சடலத்தில் போர்த்தி பயத்தை அழுகையாய் மாற்றி தாசியின் அழகை சபித்து அவசரமாய் பச்சை ஓலையில் சுற்றச் சொல்லி இடுகாட்டுக்கு கடத்தச் சொல்வர். தத்தமது புருஷன்களை நோட்டமிட்டபடி ஜனனத்திற்கும் மரணத்திற்கும் மூலம் புணர்வே என அறிந்தும் பழைய புணர்வின் நிழல் கொண்டு சவத்திலிருந்து என்னை ஏனடா எழுப்பினாய், என்னை இறக்க விடு, என் மரண பாத்திரத்தில் இப்போதாவது அன்பை பிச்சையிடு என்றவளின் குரல் சவப்பூக்களாய் மாறி உன்னை அழைத்துச் செல்லும் பாதையெல்லாம் இறைய கிராமத்து எல்லா பெண்டிர்களும் அவள் நிரந்தரமாய் மரிக்க விரும்பி கண்மூடி அருபதாசியை அணைத்து முத்தமிட்டு அன்பின் ஆலிங்கத்தால் அவளை சாந்தம் பூசி மரணம் போர்த்தி ஆடவர் பார்வைக்கு அகப்படா மாய மண்டபம் கட்டினர். தாசி அம்மனாய் அவள் அரூப தரிசனம் தருவதாய் ஐதீகத்தில் ஊரை நனைத்திருந்தனர் காலங்காலமாய். ஆடவா, உன் புறக்கண்ணுக்கு அந்த தாசி அம்மனின் மறைக்கப்பட்ட நிர்வாண தரிசனம் பிடிபட்டு போக உபாயம் ஒன்று உண்டு, சொல்லட்டுமா? உன்னுள் உறங்கும் பெண்ணை எழுப்பினால் போதும்.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.